100% அர்ப்பணிப்போட நான் செஞ்ச அந்த கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம்ங்கிற படத்தை அஞ்சானுங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு சுனாமி மாதிரி ஒரு பெரிய எதிர்பார்ப்புக்குள்ளான படத்துக்கு நடுவில் என் படத்தை விடுறதுக்கான தைரியம் என்னென்னா, என்னுடைய படத்தோட கான்செப்ட் அப்படி டோட்டலாக வேற. இது வந்து குட்டியோண்டு ஒரு படம், திரைக்கதையினால் மட்டுமே சுவாரஸ்யப்படுத்தக்கூடிய ஒரு லோண்டு விஷயம். இதில் வந்து நானே நிறைய வம்புல மாட்டியிருக்கேன். எ ஃபில்ம் வித்தவுட் ஸ்டோரி அப்படின்னு போட்டிருக்கேன். அதனால் நிறைய பேருக்கு அப்போ ஸ்டோரி இல்லைன்னா அதில் வேறு என்ன இருக்கும், ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்துறது. கிட்டத்தட்ட ஒரு 13 நடிகர்களுடைய ஃபோட்டோவை போஸ்டரில் போட்டேன். அதில் எந்த விதமான ஏமாத்து வேலையும் கிடையாது, கிமிக் கிடையாது, எதுவுமே கிடையாது. இவங்க 13 பேரும் படத்தில் அவங்களுக்குரிய பாத்திரங்களை வராங்க. என்னுடைய மகள் கீர்த்தனாவோ இல்லாட்டி என்னுடைய மகன் ராக்கியோ அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸோடு வந்து படத்தை பார்த்துட்டு வாவுன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. அதனால் இந்த படம் வந்து யூத்துக்கு பிடிக்கும் அப்படின்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. சினிமா கலைஞர்களான எங்களுக்கு வந்து வேறு எதுவுமே இல்லை, அங்கீகாரம் தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அப்புறம் இந்த படத்தில் நடித்த நடிகர்கள் அவங்களுக்கு வந்து நன்றி சொல்லி மாளாது. அது ரொம்ப, நான் என்ன கொடுத்தேன் அவங்க என்ன கொடுத்தாங்கன்னெல்லாம் வேறு விஷயம். சொன்ன மாத்திரத்தில் எதையுமே கேட்காம வந்து எனக்கு நடிச்சு கொடுத்தாங்க. பிரகாஷ் ராஜ் புள்ளக்குட்டிக்காரன்னு ஒரு படத்தில் நான் அவருக்கு ஒரு 25,000 ரூபாய் சம்பளம் கொடுத்தேன் என்னுடைய தயாரிப்பில். விக்ரம் அவருக்கு வந்து ஹவுஸ்ஃபுல் படத்தில் என்னுடைய சம்பளத்தில் என்னுடைய நான் தயாரிப்பாளராக அவருக்கு 75,000 ரூபாய் சம்பளம் கொடுத்தேன். இதெல்லாம் வந்து அப்போ நடந்த விஷயம். எனக்கு தெரியாத ஒரு நாளைக்கு விக்ரம் எவ்வளோ பெரிய நடிகர் ஆவார் அப்படிலாம் இல்லை. அதனால் அவங்களாமாவது எனக்கு தொடர்பு உண்டு. ஆர்யாவோ விஷாலோ விஜய் சேதுபதியெல்லாம் அந்த மாதிரிலாம் எனக்கு எந்த விதமான பழக்கமே கிடையாது. நான் எங்கேயோ நல்லது செஞ்சால் எங்கேயோ நல்லது நடக்கிற மாதிரி எல்லாருக்கும் அநேகமாக நான் கொடுத்த ஒரு விஷயம் வந்து ஒரு படகு வடிவத்தில் இருக்கிற ஒரு அலமாரி, மர அலமாரி, அதில் வந்து நிறைய புத்தகங்கள், அப்புறம் புத்தர், அந்த மாதிரி புத்தகங்கள் மாறுபடும், ஒரு ஒருத்தருக்கு ஒரு மாதிரி மாறுபடும். இப்போ ஆர்யாவுக்கு வந்து நிறைய கதாநாயகிகள் சம்மந்தப்பட்ட கதாநாயகிகளை கவருவது எப்படி, மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறது எப்படின்னு சொல்லிட்டு நிறைய புத்தகங்கள். அப்புறம் கொஞ்சம் விஷால்னா அவர் கொஞ்சம் டைரக்ஷன் இன்ட்ரெஸ்ட்டும் அதில் இருக்கிறதுனால டைரக்ஷன் சம்மந்தப்பட்ட நிறைய புத்தகங்கள். அப்புறம் பெண்களுக்கு வந்து எப்போவுமே இந்த புத்தகங்கள்லாம் மீறி ஜுவல்ஸாக சில விஷயங்கள் பிடிக்கும். ஸோ அந்த மாதிரியான விஷயம். அதான் தனித்தனியாக சொன்னால் நல்லா இருக்காது, எல்லாருக்கும் கிட்டத்தட்ட இந்த மாதிரியான ஒரு விஷயம் கொடுத்துருக்கேன். இப்போ கூட சமீபத்தில் வந்து என்கிட்ட ஒரு இந்த படத்தை வெளிநாட்டு உரிமைக்காக கேட்க வந்தவர், கீர்த்தனா எப்போவாது டைரக்ட் பண்ணாங்கன்னா சொல்லுங்கள் சார், நான் வந்து அந்த படத்தை என்ன செலவானாலும் பரவாயில்ல தயாரிக்கிறேன் அப்படின்னு. இந்த படத்தை தயாரிச்சிட்ருக்க மோகன், மிஸ்டர் சந்திரமோகன், அவர் வந்து நான் என்னுடைய படம் ஆரம்பிக்கும் போதே அவர் சொன்னார், கீர்த்தனா படம் பண்ணால் நான் சொன்னேன், நானே கதை சொல்ல மாட்டேங்கிறேன், என் பொண்ணு வந்து இதை என்னை விட மோசமாக இருப்பாங்க, அதனால் அவங்க கதையெல்லாம் சொல்ல மாட்டாங்க சார், கதையெல்லாம் அவங்க சொல்லவே வேணாம் சார், எனக்கு அவங்க மேலே நம்பிக்கை இருக்குது. ஒரு அப்பாவான எனக்கு நம்பிக்கை இருக்கலாம், ஆனால் எங்கேருந்தோ யாரோ ஒருத்தருக்கு கீர்த்தனா மேலே இத்தனைக்கும் அவங்க என்ன பண்ணாங்கன்னா ஒரு படம் நடிச்சிருக்காங்க, அவ்வளோதான். இந்த மாதிரி இன்னைக்கு நிலைமையிலேயே ஒரு 4லேருந்து 5 தயாரிப்பாளர்கள் அவங்கள வச்சு படம் பண்ண தயாராக இருக்காங்க. ஆனால் கீர்த்தனாவோட மனநிலை என்னவா இருக்குன்னா, நம்ம இன்னும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம், இன்னும் கொஞ்சம் கற்றுக்கலாம், இந்த அவசரத்துக்குள்ள அவங்க இருக்கணும்னு அவசியம் இல்லை. ராக்கி அது வந்து விஸ்காம் லயோலால முடிச்சிட்டாரு. இப்போ வந்து ஏகாம்பரத்துக்கிட்ட யாருக்குமே தெரியவே தெரியாது அந்த செட்டில், புறம்போக்கு செட்டில் ஒரு ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. ஒரு அசிஸ்டன்ட் கேமராமேன் லைட்லாம் தூக்கி வச்சுக்கிட்டு அப்படி பண்ணிட்டு இருக்காரு. இப்போ நான் சமீபத்தில் ஷாம் வீட்டில் ஒரு ரம்ஜானுக்காக ஒரு விருந்து நடந்தது. அதில் வந்து விஜய் சேதுபதி, Arya, ஜனநாதன் சார் எல்லாரையும் பார்க்கும்போது அவங்களாம் சொன்னாங்க, சார் யாரோ சொல்லி தான் எங்களுக்கு தெரியும். அவர் வந்து எப்படின்னா லைட்மேன் முருகன் ஒருத்தர் இருக்கார், அவர்கிட்ட ஒரு பயங்கர ஃப்ரெண்டாக இருக்கார், அவர்கிட்ட தான் நுணுக்கம் கற்றுக்கலாங்கிறது இவருக்கு நல்லா தெரியுது. அதனால் அங்கே போய் அவர் பழகுறாரு. அதனால் விஜய் சேதுபதி வந்து கூப்பிட்டு, ஏன்பா இப்படி கேட்டாங்களே, நீ வந்து Parthiban சாரோடைய சன்னா? ஆமாம், அது ஒரு பெரிய விஷயமா இல்லை அவருக்கு. இப்போ அந்த செட்டில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறது யாருக்குமே தெரியாது. ஒரு நாளைக்கு தனஞ்சயன் கேட்டாங்க, உங்கள் பையனை நான் அந்த மாதிரி பார்த்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்கு. முதல்ல நம்ம வேலையை கற்றுக்கணும், நம்ம என்னவா இருக்கோம்னு தலையில கிரீடத்தை வச்சுட்டு எதுவுமே செய்ய முடியாது. ஸோ அந்த மாதிரி அவர் வந்து ஒரு நாளைக்கு ரொம்ப ரசனையான ஒரு சினிமாட்டோகிராஃபராக வருவாருங்கிற நம்பிக்கை எனக்கு நிறைய இருக்குது.